துள்ளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கொஞ்சம் பசங்க சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க ரோட்ல. திடீர்னு ஒரு மாட்டு வண்டி வர்ற சத்தம் கேட்டு, இந்த மாட்டு வண்டி சத்தம் கேட்டு எல்லா பசங்களும் தெரிச்சு ஓடுறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த ஊர்ல அமீனா முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒரு பெரிய ஆள் இருக்காரு. அவரை பார்த்தா ஊரே கைகட்டி நிற்கும், ஊரே பயப்படும். அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசக்கூட பயப்படுவாங்க. எல்லாரும் தெரிச்சு ஓடையில ஒரே ஒரு பையன் மட்டும் எங்கேயும் போகாம அங்கேயே நிக்கிறான். நின்னுட்டு சொல்றான், அவர் வந்தா என்ன, ஏன் எல்லாரும் இப்படி ஓடுறீங்க, அவருக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். இவர் சொன்னது வந்து அந்த பசங்களுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அந்த வண்டியில வாராரு பார்த்தீங்களா முனுசாமி பிள்ளை, அவருக்கு கேட்டுருச்சு. வண்டியை நிப்பாட்டினாரு. நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி அந்த பையனை போய் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போறாரு. எங்க போறாரு அப்படின்னா, அவங்க அப்பாட்ட கொண்டே கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போய்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு போனா அவங்க அப்பா பார்த்த உடனே, ஐயா மன்னிச்சிருங்க, என்ன என்னாச்சு பையனை கூட்டிட்டு வாரீங்கன்னு கேக்குறாரு. அவர் என்ன ஏதுன்னே விவரம் கேட்கல, மொத மன்னிப்பு கேட்டிருந்தாரு. கேட்டுட்டுதான் என்னன்னு கேட்கணும்னு நிக்கிறாரு அவர். அப்ப இந்த முனுசாமி பிள்ளை சொல்றாரு, இவன் உன் பையனா? ஆமா, இவனை நல்லா பாத்துக்கோ, இவன் பெரிய ஆளா வருவான் நாளைக்கு அப்படின்னு சொல்லி அவர் விட்டுட்டு போன அந்த சிறுவன் யாரு தெரியுமா? திரு we Kalyana Sundaranar. தொழிலாளர் நலனுக்காகவும் சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டவர் திரு we Kalyana Sundaranar. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க, தெரியும். குழந்தைகளை கவனிங்க.